இப்போ வந்து டிவி பார்க்கும்போது, மொபைல் ஃபோன் பார்க்கும்போது உங்களுக்கு தூக்கம் வந்துடுதா, தூங்கிடுங்க. இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திடுங்க. எப்போல்லாம் டிவி பார்க்குறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு தூக்கம் வருதா, தூங்கிடுங்க. அந்த தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நீங்கள் டிவி பார்க்காதீங்க. அப்போ இதில் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா, அப்போ எப்போல்லாம் நீங்கள் டிவி பார்க்குறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு தூக்கம் வரும். தூக்கம் வந்தால் நீங்கள் தூங்கிடுவீங்க. இது எவ்வளோ நல்ல ஒரு கட்டுப்பாடாக இருக்குல்ல. அப்போ வந்து இந்த தூக்கத்தையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் டிவி பார்த்தீங்கன்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ உங்களை நீங்கள் அடிமையாயிட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த டிவி உங்களை ஜெயிச்சிரும். அதனால் வந்து தூக்கத்தை வந்து நீங்கள் அந்த மாதிரி நேரத்தில் வந்து தூக்கத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். தண்ணி குடித்தா தண்ணி குடிக்கிறீங்க, பசி எடுத்தால் சாப்பிட்றீங்க, தூக்கம் வந்தால் மட்டும் ஏன் தூங்க மாட்டேன்றீங்க? ஏன் தூக்கத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு தூக்கத்தை அடக்கிக்கிட்டு டிவி பார்க்குறீங்க? அதனால் தூக்கங்கிறது வந்து ஒரு முறை தான் வரும். அது வரும்போது நீங்கள் தூங்கிடணும். அப்படி வராமல் நீங்கள் தொடர்ந்து டிவி பார்க்குறீங்க, மொபைல் ஃபோன் பார்க்குறீங்கன்னா கடைசியில் என்ன ஆகும்? அப்படி நீங்கள் டிவி பார்க்குறதுக்கு அடிமையாயிடுவீங்க. அதுவே நீங்கள் டிவி பார்க்கும்போதும் மொபைல் ஃபோன் பார்க்கும்போதும் உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா தூக்கத்துக்கு தான் முதல் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அரிதான விஷயம். டிவி வேணால் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், மொபைல் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். ஆனால் தூக்கங்கிறது வரும்போது தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வந்த உடனே நீங்கள் மொபைல் ஃபோன் டிவியை பார்க்கும்போது தூக்கம் வந்த உடனே நீங்கள் தூங்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், இது மாதிரி நீங்கள் ஒரு மாதம் பழகிட்டீங்க, அதுவே உங்களுடைய பழக்கமாக மாறி போச்சுன்னா இந்த மொபைல் ஃபோனோ டிவியோ உங்களை அடிமைப்படுத்தாது. உங்களுக்கு தூக்கம் வரணுமா, நான் தூங்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ மொபைல் ஃபோன் பார்ப்பீங்க, டிவி பார்ப்பீங்க. ஏன்னா மொபைல் ஃபோன் பார்த்தா டிவி பார்த்தா உங்களுக்கு தூக்கம் வந்துடும். தூக்கம் வந்தால் நீங்கள் தூங்கிடுவீங்க. இந்த மாதிரி அந்த மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டே நம்ம எப்படி நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி மாற்றுறது, இதுதான் வந்து ஒரு அற்புதமான ஒரு வழி.